ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி செடியில் இவ்வளோ மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மொட்டெல்லாம் எப்படி வந்தது, எவ்வளோ பெருசு பெருசாக பூக்கள் பூத்துதுன்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த எல்லோ கலர் சாமந்தி செடி பாருங்கள், நான் பதியம் பண்ணது தான் சூப்பராக பூக்கள் பூத்திருக்கு. மொட்டெல்லாம் நிறைய இருக்குது. இவ்வளோ மொட்டு வரணுன்னா என்ன செய்யணும்? நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு பெரிய பெரிய பூக்களாக பூக்கணும். அதே சமயத்தில் பக்கத்தில் கண்ணெல்லாம் நிறைய எழும்பி வரணும். அப்படின்னா நம்ம வந்து மண் நல்லா பொறு பொறுன்னு வச்சுக்கினோம்னா நல்லா வரும். பாருங்கள், அதாவது பூமிக்குள்ளேருந்து எழும்பி வந்திருக்கு நிறைய செடி. ஆனால் எல்லோ கலரு பிளான்ட்டில் வந்து நான் கொக்கோபீட் போட்டிருக்கேன். கொக்கோபீட் போட்டாலும் டெய்லி தண்ணி ஊற்றினா எதுவும் செய்ய மாட்டேங்குது. நீங்கள் ஊற்றிக்கலாம் சப்போஸ் கொக்கோபீட்டில் வச்சுருந்தா. ஏன்னா தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னு நான் சொல்கிறேன். பர்பிள் கலர் வந்து நம்ம கடையில் வாங்கிந்து பூவே கட் பண்ணல பாருங்கள். நான் வீடியோக்காக அப்படியே விட்டு வச்சுருக்கிறேன். இனி கட் பண்ணிடணும். பூ அப்படியே வச்சுருந்தோம்னா அதாவது எனர்ஜியெல்லாம் அந்த பூக்கள் பக்கம் போயிடும், நம்ம கட் பண்ணிடணும். ஆனால் ஒரு பூ மட்டும் அந்த பெரிய பூ வெளுத்து போயிடுச்சு பாருங்கள். அது வந்து பெரிய பூ ஃபஸ்ட்டு பூ பூத்துது நம்ம கடையிலேருந்து வாங்கின்னு வரும்போது. அது மட்டும் நான் விட்டுட்டு மற்றதெல்லாம் பூவெல்லாம் கட் பண்ணிவிடுவேன். நம்ம கிளை கட் பண்ணாதான் நிறைய தளிர் வரும். அதே சமயத்தில் மண் கரெக்டாக இருந்ததுன்னா பூமிக்குள்ளேருந்து, அதாவது பாட்டுக்குள்ளேருந்து சின்ன சின்ன கண்ணுங்கள்லாம் எழும்பி வரும். இந்த பர்பிள் கலர் வந்து சரியாக வரமாட்டேங்குது. நிறைய பேருக்கு வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க, எனக்குமே சரியாக வரல. ஒரு வாட்டி வந்தது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வாட்டி நமக்குன்னு வச்சுட்டு நம்ம நல்லா கண் எடுக்கலாம் வந்ததுன்னா. ஆனால் இப்போ வளர ஆரம்பிச்சிச்சு, இப்போ எந்த பயமும் இல்லை. பக்கத்தில் கண் எழும்பிட்டாலே அந்த செடி நின்றுச்சுன்னு அர்த்தம். பாட்டுக்குள்ளேருந்து சொல்கிறேன். ஏன்னா நம்ம செடி வளர்க்கும்போது அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றுறேன். மேல் சாயில் மட்டுமே நனைச்சி விடுறேன். 2 டேஸ்க்கு ஒன்ஸு அது போல் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா அது கூட நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஒரு செடி நல்லா பூக்கணுன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வாழைப்பழம் தோல் தண்ணின்னு சொல்லிட்டு. வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றினாலும் நல்லா வரும். நீங்கள் கட்டிங்ஸ் வச்சா கூட வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றலாம். நான் இந்த செடிக்கெல்லாம் வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றினா நிறைய மொட்டு வந்துருச்சு. நீங்கள் மொட்டு வைக்கிற சமயத்தில் இல்லை மொட்டே வரலன்னா வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றுங்க, அப்போ தான் மொட்டு வரும். நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இது போலெல்லாம் செடி பராமரிக்கும்போது நிறைய மொட்டு வரும். ஏன்னா மொட்டே வரலன்னு சில செடியெல்லாம் வச்சுருப்பீங்க, அதுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா வெங்காயத்தோல் பச்சை மிளகா, பச்சை மிளகா வெங்காயத்தோல் போடும்போது ரொம்ப நல்லாவே வளரும்.
ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் மட்டும் நல்லா தரவாக நிறைய தண்ணி ஊற்றிடுங்க தொட்டியில். அப்போ தான் நல்லது. புது செடி பொழைக்கணுன்னா இந்த பர்பிள் கலரு அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. ஏற்கனவே சொன்ன போல் வந்து வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நிறைய மொட்டு வரும். பனானா பீல்ஸு போட்டால் தான் நிறைய பூ வரும் அப்படின்னா ஏற்கனவே கொடுத்துருப்பீங்க பனானா பீல்ஸ்லாம் நீங்கள். அதுக்காக தான் நான் வெங்காயம் தோல் தண்ணி சொன்னேன். கத்தாழை தண்ணியும் ஊற்றலாம், சூப்பராக செடி வளர ஆரம்பிக்கும். புது செடி காப்பாற்றணுன்னா நீங்கள் கொஞ்சம் அழுவிற வாட்ரு வந்து கொடுக்கணும், அப்போ தான் நல்லா வளரும். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.